எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளுக்கான விதிகளுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய அமைச்சரவையின் முடிவு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்றார். எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளால் நாடு முழுவதும் 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் பயனடைவார்கள் என்று தெரிவித்தார். இதேபோன்று 2025-26 ஆண்டு ரபி பருவத்திற்கான பாஸ்பேட் மற்றும் பொட்டாசியம் உரங்களுக்கான ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானியத்திற்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் கூறினார். ஒட்டுமொத்த உலகிற்கும் சவாலாக திகழக்கூடிய பருவநிலை மாறுபாடு பிரச்சினைக்கு உடனடி தீர்வு காண வேண்டியது அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பின் 8வது கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், பருவநிலை மாறுபாட்டை எதிர்கொள்ள மத்திய அரசு மேற்கொண்டு வரும் முனைப்பான நடவடிக்கைகளை பட்டியலிட்டார். மனித வாழ்க்கை மற்றும் ஆற்றலுக்கு சூரியனே ஆதாரம் என்பதை உலக நாடுகள் தற்போது உணரத் தொடங்கி இருப்பதாகவும் குறிப்பிட்டார். சூரிய சக்தியை வெறும் மின்சாரமாக மட்டும் பார்க்காமல் வளர்ச்சிக்கான அதிகாரமாகவும் கருத வேண்டியது அவசியம் என்றார். சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்புடன் இணைந்து சூரிய சக்தியால் இயங்கக்கூடிய உலகை படைக்க இந்தியா உறுதி பூண்டிருப்பதாகவும் திரௌபதி முர்மு தெரிவித்தார். தொழிற்சாலையும் தொழிலாளர் நலனும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாக திகழ்கிறது என்று குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan பெருமிதம் தெரிவித்துள்ளார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக கோவை விமான நிலையம் வந்தடைந்த CP ராதாகிருஷ்ணனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. செஷல்ஸ் நாட்டுக்கு அரசுமுறை பயணமாக சென்ற குடியரசு துணைத் தலைவர் அங்கிருந்து நேரடியாக கோவைக்கு இன்று வருகை தந்தார். குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்ற பிறகு தமது சொந்த மாநிலமான தமிழகத்துக்கு அவர் வருகை தருவது இதுவே முதன்முறையாகும். கோவை விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெற்ற சிறப்பு வரவேற்பு நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தமக்கு கிடைத்த பதவி ஒவ்வொரு தமிழனுக்கும் கிடைத்த அங்கீகாரம் என்று தெரிவித்தார். தொழில் வளர்ச்சியும் விவசாய வளர்ச்சியும் ஒன்றுக்கு ஒன்று பின்னி பிணைந்தவை என்று குறிப்பிட்ட CP Radhakrishnan, 2047ஆம் ஆண்டு வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதே மத்திய அரசின் இலக்கு என்றும் இதில் கொங்கு மண்டலம் முக்கிய பங்காற்றும் என்றும் குடியரசு துணைத் தலைவர் தெரிவித்தார். சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள பீகாரில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. 243 உறுப்பினர்களை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு நவம்பர் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் ராஷ்டிரிய ஜனதாதளம், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளை கொண்ட மகா கூட்டணிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. இரு கூட்டணி தலைவர்களும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அனல் பறக்கும் பிரச்சாரங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மத்திய அமைச்சரும் லோக் ஜனசக்தி கட்சி தலைவருமான சிராக் பாஸ்வான் தங்கள் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சி ஒரு குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக உழைத்து வருவதாக அவர் விமர்சனம் செய்தார்.
திருவாரூர் மாவட்டம் கோவிலண்ணி பகுதியில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மத்திய குழுவினர் ஆய்வு நடத்தினர். மழையின் காரணமாக பாதிப்படைந்துள்ள நெல்லின் ஈரப்பதத்தை 22% உயர்த்துவது குறித்து தமிழக டெல்டா மாவட்டங்களில் மத்திய குழு ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இந்திய தானிய சேமிப்பு மேலாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவன துணை இயக்குநர் PK Singh தலைமையிலான மத்திய குழு நீடாமங்கலம் அருகே உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை ஆய்வு செய்தது. மேலும் விவசாயிகளை சந்தித்த அக்குழுவினர் குறைகளை கேட்டறிந்தனர். நெல் மாதிரிகளையும் சேகரித்த அவர்கள் ஆய்வுக்கு எடுத்துச் சென்றனர். தமிழக மக்கள் மழையால் பாதிப்படைந்துள்ள நிலையில் அவர்களுக்கு உதவாமல் முதலமைச்சர் வெற்று வாக்குச்சாவடி கூட்டங்களை நடத்தி வருவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம் செய்துள்ளார். சென்னை கொளத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆன்மீகத்தையும் தமிழ்நாட்டையும் பிரிக்க முடியாது என்றார். இதேபோன்று இந்து தர்மத்தையும் தமிழகத்தையும் பிரிக்க நினைப்பவர்கள் எதிர்வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் தோல்வியை சந்திப்பார்கள் என்று கூறினார். பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் கட்டிடங்கள் கட்ட தனியார் நிறுவனத்திற்கு அரசு டெண்டர் வழங்கியிருப்பதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் கடும் கண்டனம் தெரிவித்தார். வரும் நவம்பர் 15ஆம் தேதி முதல் டிசம்பர் 1ஆம் தேதி வரை தமிழகம் உட்பட 12 மாநிலங்களில் இராணுவத்திற்கான ஆள் சேர்ப்பு முகாம் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. படை வீரர்கள் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களுக்கு இந்த ஆட்சேர்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் கோவை, திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம், கரூர், மதுரை, தேனி, அரியலூர் உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் நவம்பர் 24ஆம் தேதியும், தருமபுரி, ராமநாதபுரம், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், செங்கல்பட்டு, சென்னை, கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் நவம்பர் 25ஆம் தேதியும் ஆட்சேர்ப்பு முகாம் நடைபெறுகிறது. இதேபோன்று திருவள்ளூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், சேலம், சிவகங்கை, தென்காசி மாவட்டங்களில் நவம்பர் 27ஆம் தேதியும், கன்னியாகுமரி, நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, திருநெல்வேலி, திருப்பூர், நீலகிரி, விழுப்புரம் மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் நவம்பர் 28ஆம் தேதியும் ஆள்சேர்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது.